எண்ணூர் முகத்துவாரத்தில் எண்ணெய் கழிவை அகற்றும் பணிகளை மேலும் துரிதப்படுத்த ஒடிசாவில் இருந்து சிறப்பு கருவியும் மும்பையில் இருந்து சிறப்பு நிபுணர் குழுவும் வரவழைக்கப்பட்டுள்ளது. மிக்ஜாம் புயல் வெள்ள பாதிப்பின் போது கொசஸ்தலை ஆற்றில் கச்சா எண்ணெய் கலந்து எண்ணூர் முகத்துவார பகுதியில் படர்ந்து காணப்படுகிறது. சிபிசிஎல் நிறுவனத்தில் இருந்தே எண்ணெய் வெளியேறியதாக நிபுணர் குழு அறிக்கை அளித்தது. நாளைக்குள் எண்ணெய் கழிவு முழுவதையும் அகற்ற தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்ட நிலையில் ஆறாவது நாளாக எண்ணெயை அகற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. நூறு படகுகளில் மீனவர்கள், சிபிசிஎல் நிறுவன ஊழியர்கள் என நானூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அதற்கான பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒடிசாவின் பாரதீப்பில் இருந்து அதிதிறன் கொண்ட ஸ்கிம்மர் இயந்திரம் கொண்டுவரப்பட்டு அதன் மூலமாக மட்டுமே பதினாறாயிரம் லிட்டர் எண்ணெய் கழிவு அகற்றப்பட்டது. தொடர்ந்து எண்ணெயை அகற்றும் பணி முழுவீச்சில் நடந்து வருகிறது.
குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நாள் வரையிலும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து எப்படி தான் இது எவ் எவ்வளோ போட்டாங்க, இவ்வளோ ஆயில் வந்தது, இது வரை சரித்திரமே கிடையாது. காலே விற்கவே முடியல. தண்ணியில் தண்ணி மாறி அந்த மீன் குஞ்சு பொரிஞ்சு நண்டு குஞ்சு பொரிஞ்சு அது வளர்ச்சியாகி அதுக்கப்புறம் தான் மீனை பிடிக்க போவோம். அது வரையிலும் நாங்கள் வீட்டில் தான் முடங்கி இருக்கணும். அதுக்கு அரசாங்கம் நீங்கள் ஏதாவது சொல்லி தான் எங்களுக்கு அரசாங்கம் ஏதாவது நிவாரண நிதி வழங்கணும். நீங்கள் தான் நல்லா பண்ணி கொடுக்கணும்.
முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, ஆறு கடல், கடலை விட்டு ஆறுன்னு இதே தான் வாழ்ந்துருந்தாங்க. இப்போ பாருங்கள், சுடு தண்ணி கம்பெனிக்கு பாருங்கள், அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு அஞ்சாறு கம்பெனிங்க வந்துச்சு. ஒன்று கூட வேலை வாய்ப்பு இல்லை, யாருக்கும் இல்லை. இந்த பக்கம் பார்த்தா சுடு தண்ணி, இந்த நீர் பாதி அதை ஆற்றை அழிச்சிடுது. இந்த பக்கம் பார்த்தா சாம்பல், அது ஃபுல்லாக அழிச்சிடுது ஆற்றை. மிஞ்சி மீன் இருக்குது, கொஞ்சம் நஞ்ச மீன் இருக்குது. நாங்கள் அது வாழ்வாதாரம் பண்ணியிருந்தோம். அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆயில் விட்டு என்ன டோட்டலு காலி பண்ணிட்டாங்க. வாழ்வாதாரத்தை டோட்டலு காலி.
எண்ணெயை அகற்ற ஒடிசா இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் இருந்து வரவழைக்கப்பட்ட ஸ்கிம்மர் இயந்திரம் சென்னை அம்பத்தூரில் உள்ள தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டது. மும்பையில் இருந்தும் பதினாறு பேர் கொண்ட சிறப்பு நிபுணர் குழு வரவழைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் இருந்து எண்ணெய் கழிவுகளை அகற்றுவதில் நிபுணத்துவம் பெற்றிருக்கும் இந்த குழு அதற்கான உபகரணங்கள் தயாரிப்பிலும் முன்னணியில் உள்ளது. கரையோரம் படிந்திருக்கும் எண்ணெய் கழிவுகளை அகற்றும் பணியில் அந்த குழு இறங்கியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.